வணக்கம் kumbakonam நண்பர்களே, இன்றைக்கி கும்பகோணத்தில் ரொம்ப சூப்பரான ஒரு வீடு ஒன்று பார்க்க போகிறோங்க. வீடு விற்பனைக்கு வந்திருக்கு. கும்பகோணத்தில் ரொம்ப மெயினான ஏரியா செட்டிமண்டபம். இப்போ நீங்கள் பார்த்துட்ருக்கீங்களா, இதுதான் கார்த்தி வித்யாலயா ஸ்கூல் போகிற மெயின் ரோடுங்க. மெயின் ரோடு கார்த்தி வித்யாலயா ஸ்கூல் பக்கம், இங்கேருந்து மகரிஷி ஸ்கூல் பக்கம், அதேமாரி தாமரை ஸ்கூல் கூட வேன் வருதுங்க. கும்பகோணத்தில் ரொம்ப மெயினான ஏரியா செட்டிமண்டபம். அந்த செட்டி மண்டபத்துலேருந்து கொஞ்சம் தூரம் வந்தீங்கன்னா ஐந்து தலைப்பு வாய்க்கால். நீங்கள் பார்த்துட்ருக்க இப்போ ஐந்து தலைப்பு வாய்க்கால். இங்கேருந்து பார்த்தீங்கன்னா ஸ்கூல் அசஸ் ரொம்ப பக்கம். அதேமாதிரி பேங்க்கு வந்து பார்த்தீங்கன்னா சியூபியூ பேங்க்கு பிரான்ச் கூட மெயின் ரோட்டு அசஸில் இருக்குங்க. துபாய் ரெஸ்டாரண்ட் பேக் சைடில் வருது. சூப்பர் மால், இங்கே சூப்பர் மால் ஒன்று கட்டிகிட்டு இருக்காங்க. அந்த சூப்பர் மாலுக்கு அப்படியே பேக் சைடு தாங்க வருது. இப்போ நீங்கள் பார்த்துட்ருக்க இந்த ஏரியா தாங்க கோசிமணி நகர் தெற்கு. இந்த கோசிமணி நகர் தெற்கில் உள்ள ஒரு வீடு விற்பனைக்கு வந்திருக்கு. அந்த வீடு தான் பார்க்க போகிறோம். புது வீடு விற்பனைக்கு வந்திருக்கு, வாங்க பார்த்துடலாம். இந்த கும்பகோணத்தில் ரொம்ப மெயினான ஏரியா கோசிமணி நகர் தெற்கு. அந்த ஏரியா இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்க இந்த ஏரியா வந்து பார்த்திங்கன்னா ஃபுல் அண்ட் ஃபுல் வீடு இருக்குங்க. பக்கத்து ஏரியா எல்லாமே சேஃப் அண்ட் செக்யூரான சூப்பரான ஒரு ஏரியாங்க கோசிமணி நகர் தெற்கு. அந்த கோசிமணி நகர் உள்ள தெற்கில் ஒரு புது வீடு விற்பனைக்கு வந்திருக்கு. நீங்கள் பார்த்துட்ருக்க இந்த வீடு தாங்க. மூணு பெட்ரூம், ஹாலு, கிச்சனு, பூஜை ரூம், அதுவும் இல்லாமல் அட்டாச்சு பாத்ரூம் வந்து ரெண்டு வெஸ்டர்னு, காமன் வந்து ஒன்று இண்டியனு. மிகப்பெரிய இடம். அதாவது பார்த்திங்கன்னா ரெண்டாயிரத்தி எழுபது சதுரடி லேண்டு. பிளாட் சைஸ் வந்து ரெண்டாயிரத்தி எழுபது சதுரடி. பில்டப் வந்து பார்த்திங்கன்னா ஆயிரத்தி எட்நூறு சதுரடி பில்டிங்க. நார்த்து ஃபேஸில் இருக்குது. வெஸ்ட்டு பார்த்த மன நார்த்து ஃபேஸிங்கு வாசப்படிங்க. இப்போ நீங்கள் பார்த்துட்ருக்கிற ஏரியா வந்து பார்த்திங்கன்னா அந்த Innova car parking. Car parking நல்லா பெருசு. வாங்க வீடை ஃபுல்லாகவே பார்த்துருவோம். இப்போ நீங்கள் பார்த்துட்ருக்க இந்த ஏரியா பார்த்தீங்கன்னா ஃப்ரண்ட்லேயே மெட்டல் கேட் போட்டு ஃப்ளோர் டைல்ஸ்லாம் பண்ணி, வால் டைல்ஸு, ஃப்ளோர் டைல்ஸு, ஆமாங்க ஃப்ளோர் டைல்ஸ்லாம் பண்ணி நீட் அண்ட் கிளியராக இருக்குது. Innova car parking, Innova car parking, Innova plus அது இல்லைன்னா கிரெட்டா நியூ மாடல் பெரிய கார் பார்க்கிங் இருக்குது பார்த்தீங்களா. அந்த நியூ மாடல் கார் பார்க்கிங் கூட இதில் வந்து நல்ல ஸ்பேசியஸாக பெருசாக இருக்குது. அது இல்லாமல் தனியாக இப்போ நீங்கள் கார் பார்க் பண்ணிட்டீங்கன்னா அந்த ஒரு மூணு அடியிலேருந்து நாலு அடி கேப்பும் கிடைக்கிது. அது இல்லாமல் மேலே வந்து பார்த்திங்கன்னா full and full spark lights எல்லாம் வச்சு சூப்பராக டெக்கரேட் பண்ணியிருக்காங்க. ஃப்ரண்ட்டு அப்படியே வெளியில் வாசப்படி வருது, மாடி வாசப்படி வந்து வெளியில் வருது. ஃப்யூச்சரில் தேவைப்பட்டால் மாடியை கூட நீங்கள் டெவலப் பண்ணிக்கலாம். உங்களுக்கு இது வந்து இதில் ஒரு நாலரை அடி கேப்பு வந்து சந்து வந்துடுது. நாலு அடி கேப்பு வந்து சந்து வந்துடுது. மூன்றரை அடியில் ஸ்டெப்பு வந்துடுதுங்க. கும்பகோணத்தில் ரொம்ப மெயினான ஏரியா, புது பில்டிங்கு, மூணு பெட்ரூம், ஹால், கிச்சனு, தொண்ணூத்தெட்டு லட்ச ரூபா தான் சொல்கிறாங்க. நெகோஷியல், நேரில் வாங்க, வீடியோவை ஃபுல்லாக பாருங்கள். அருமையான ஒரு வீடு. அதேமாரி ஒரு ஒரு டோரும் பார்த்தீங்கன்னா டீ கூட்டில் பண்ணியிருக்காங்க. இப்போ மெயின் டோரும் வந்து உங்களுக்கு டீ கூட்டில் பண்ணியிருக்காங்க. அதுவும் இல்லாமல் மெயினில் வந்து சேஃப்டி மெட்டல் கேட்டும் இருக்குங்க.
ஹால் ஹாலில் வந்து பார்த்திங்கன்னா ஃப்ளோர் டைல்ஸ்லாம் பக்கா நீட் அண்ட் கிளியராக கொடுத்துருக்காங்க. இந்த வீட்டில் லைட்டு, கபோர்டு எல்லா ஃபிட்டிங்ஸும் வந்துருங்க. இப்போ நீங்கள் பார்த்துட்ருக்க மேலே ஃபேன்ஸ் எல்லாம் வந்து fit fans, fittings, light, cupboard எல்லா ஒர்க்கும் பண்ணி நீட் அண்ட் கிளியராக இருக்குது. நீங்கள் பார்த்துட்ருக்க ஹால் ஏரியா, ஹால் மாசான பெரிய ஹாலுங்க. ஹால்லே வந்து பார்த்திங்கன்னா டிவி பாயிண்ட்டுக்கு கபோர்டு ஒர்க் பண்ணியிருக்காங்க. ஹால்லே பூஜை ரூமுக்கு வந்து கபோர்டு ஒர்க்கும் வச்சுருக்காங்க. இது ஒரு மாஸ்டர் பெட்ரூம்ங்க. இந்த மாஸ்டர் பெட்ரூமில் வந்து பார்த்திங்கன்னா இதுலேயும் உங்களுக்கு ஃபேன் வந்துடும், ஏசி பாயிண்ட் ஆல்சோ அவைலபிள். அதுவும் இல்லாமல் பெரிய பெட்ரூமு. இதில் full and full cupboard work பண்ணியிருக்காங்க. மேலே ஸ்லாப்லேயும் கபோர்டு ஒர்க் பண்ணியிருக்காங்க. பக்கத்தில் ட்ரெஸ்ஸஸ் வைக்கிறதுக்கும் அந்த ஏரியாலையும் கபோர்டு ஒர்க் பண்ணியிருக்காங்க. இது வந்து அட்டாச்சு வந்து western toilet. Floor tiles and wall tiles neat and கிளியராக இருக்குது, பக்காவாக இருக்குங்க. அதேமாரி உங்களுக்கு வெஸ்டர்ன் டாய்லெட்டும் hand wash, shower bath, water heater பொசிஷனும் அவைலபிளாக இருக்குது. எக்ஸாஸ்ட் ஃபேன் வேணால் கூட நீங்கள் வச்சுக்கலாம். இப்போது ஒரு பெட்ரூம் பார்த்துட்டோம். அடுத்தது பார்த்திங்கன்னா ஒரு ரெண்டு பெட்ரூம் இருக்குங்க. ரெண்டு பெட்ரூமும் நல்ல பெரிய பெட்ரூமு. அடுத்தது ஒரு பெட்ரூமும் பார்த்துருவோம் வாங்க. கும்பகோணத்தில் ரொம்ப மெயினான ஏரியா உங்களுக்கே தெரியும், கோசிமணி நகர். அந்த கோசிமணி நகரில் உள்ள ஒரு மூணு பெட்ரூம் உள்ள வீடு தான் பார்த்துட்ருக்கீங்க. லேண்டு ஸ்கொயர் ஃபீட்டு ரெண்டாயிரத்தி எழுபது சதுரடி. இந்த பெட்ரூமு பார்த்தீங்கன்னா இதுலேயும் A C point also available. Full and full cupboard work பண்ணியிருக்காங்க. இதுலேயும் fan also available. Land size பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி எழுபது சதுரடி லேண்டுங்க. பில்டிங் வந்து ஆயிரத்தி எட்நூறு சதுரம் பில்டிங்கு. ஃபேஸிங் வந்து நார்த்து ஃபேஸிங். இது வந்து பெரிய பெட்ரூமுங்க. இப்போ நீங்கள் இப்போ பார்த்துட்ருக்க மூணாவது பெட்ரூமு. இந்த பெட்ரூம் வந்து பார்த்திங்கன்னா நல்ல பெரிய பெட்ரூமு. மொத்தம் மூணு பெட்ரூமுங்க. இதுலேயும் வந்து பார்த்திங்கன்னா full and full cupboard work பண்ணியிருக்காங்க. ஃப்ளோர் டைல்ஸு சூப்பராக நீட்டாக கிளியராக இருக்குது. அதேமாரி பாத்ரூம் வந்து பார்த்திங்கன்னா வெஸ்டர்ன். மொத்தம் ரெண்டு வெஸ்டர்ன் இருக்குங்க. இப்போ நீங்கள் பார்த்துருக்க floor tiles and wall tiles neat and கிளியராக இருக்குது. வெஸ்டர்ன் கொடுத்துருக்காங்க. வாட்டர் ஹீட்டர் பொசிஷனும் அவைலபிளாக இருக்குது. அதுவும் இல்லாமல் மேலே வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஹேண்ட் வாஷும் வந்துடுதுங்க. சைடில் ஹேண்ட் வாஷும் வந்துடுது. பெட்ரூம் இதுவும் மாஸ்டர் பெட்ரூம், பெரிய பெட்ரூம். இதுலேயும் வந்து fans also available, A C point also available. அடுத்தது கிச்சன் ஏரியா பார்த்துருவோம். உங்களுக்கு இது ஒரு டைனிங் கிச்சனில் பக்கத்தில் டைனிங் டேபிள் போட்டு சாப்பிட்ற அளவுக்கு அந்த ஸ்பேஸும் இருக்குங்க. அதுவும் இல்லாமல் உங்களுக்கு நீட் அண்ட் கிளியராக கபோர்டு ஒர்க்கும் பண்ணியிருக்காங்க. ஃபுல் அண்ட் ஃபுல் கிச்சனில் கபோர்டு ஒர்க் பண்ணியிருக்காங்க. சிம்மிலி ஆல்சோ அவைலபிள், சிம்மிலியும் ஃபிட் பண்ணியிருக்காங்க. இது கிச்சன் ஏரியா. மேலேயும் கபோர்டு ஒர்க் ஃபுல்லும் பண்ணியிருக்காங்க. சைட்லேயும் கபோர்டு ஒர்க் பண்ணியிருக்காங்க. ஃப்ளோரில் இந்த ரெண்டு சைடும் கபோர்டு ஒர்க் பண்ணியிருக்காங்க. இதில் சிம்மிலி ஆல்சோ அவைலபிள், சிம்மிலியும் வந்துடுதுங்க.
அதேமாரி கிச்சன்லேருந்து தாண்டினோடனே உங்களுக்கு வந்து ஒரு காமன் டாய்லெட் வந்துடுது. இந்த காமன் டாய்லெட் வந்து இண்டியன் போட்டிருக்காங்க. Floor tiles and wall tiles neat and கிளியராக இருக்குது. மேலே வந்து ஜாமான் வைக்கிறது குடோன் பர்பஸ்ஸு பெருசு இருக்குங்க. அதேமாரி போர் பாயிண்ட் வந்து பார்த்திங்கன்னா இந்த வீட்டுக்கு இரநூத்தி இருபது அடி போர் பாயிண்ட் போட்டிருக்காங்க. வாட்ரு வந்து நீட் அண்ட் கிளியராக இருக்குங்க. எந்த வீடு பார்த்தாலும் நம்ம கொல்லை சைடு சந்தெல்லாம் பார்த்துருவோம். இந்த வீட்டோட கொல்லை சைடு சந்து எப்படி இருக்குங்கிறத பார்த்துருவோம். கொல்லையில் வந்து மெட்டல் கேட் போட்டிருக்காங்க. சேஃப் அண்ட் செக்யூராக இருக்கிறதுக்கு மெட்டல் கேட் ஆல்சோ அவைலபிள். அதுமாதிரி கொல்லையில் வந்து பார்த்திங்கன்னா இது வந்து போர் பாயிண்ட்டு. இந்த போர் பாயிண்ட் வந்து கவர் பண்ணியிருக்காங்க. சந்து வந்து ஒரு மூன்றரை அடி கேப் வந்துடுது. இந்த சைடு ரெண்டரை அடி கேப்பு பெரிய சந்து வந்துடுதுங்க. அப்படியே பேக் சைட்லேருந்து ஃப்ரண்ட்டு கூட வந்துடலாம், ஃப்ரண்ட்லேருந்து பேக் சைடு கூட வந்துக்கலாம். கார் வாஷ் பண்ணுறது கூட உங்களுக்கு பைப்பு இங்கே அவைலபிளாக இருக்குது. வாட்டர் கனெக்ஷன் கொடுத்துருக்காங்க. இங்கே கீழே ஒரு சோக்பிட் பாயிண்ட் போட்டிருக்காங்க. வீட்டில் குளிக்கிற தண்ணி சோக்பிட் ஆயிருங்க. அதாவது எந்த ஒரு தண்ணியும் வெளியில் வராது. கீழேயே மூணு சோக்பிட் பாயிண்ட் போட்டிருக்காங்க. இந்த வீடு கட்டிகிட்ருக்கிறதுலேருந்து நான் பார்த்துட்ருக்கேன். அதாவது ஸ்டெப் பை ஸ்டெப்பாக இந்த வீடு கட்டும்போது சும்மா ஒர்க்குன்னா பக்காவான ஒர்க்குங்க. நம்பி வாங்கலாம், அந்த அளவுக்கு தரமான ஒரு கன்ஸ்ட்ரக்ஷன் ஒர்க்குங்க. இப்போ இந்த ஜெட் பேக் ஏரியாலேயும் உங்களுக்கு லாஸ்ட்டில் இங்கே வந்து ஒரு சோக்பிட் பாயிண்ட் வந்துடும். இது வந்து வேஸ்டேஜ் வாட்டரெல்லாம் இதில் வந்துருங்க. அதுமாரி மழை தண்ணி வந்துச்சுன்னா டேரெக்டாக வெளியில் போகிறதுக்கு தனியாக கொடுத்துருக்காங்க. உங்களுக்கு மூணு சைடு காம்பவுண்டு எடுத்துட்டாங்க. அதுமாரி ஃப்ளோர் எல்லாமே பார்த்திங்கன்னா சிமெண்ட்டு போட்டு நல்லா பேக் பண்ணியிருக்காங்க. அருமையான ஒரு கட்டடம். கும்பகோணத்தில் ரொம்ப மெயினான ஏரியா. நம்ம எந்த ஒரு வீடு பார்த்தாலும் நம்ம மாடியை பார்த்துருவோம். இந்த வீட்டோட மாடி எப்படி இருக்குங்கிறத பார்த்துருவோம். லேண்டு ஸ்கொயர் ஃபீட்டு பார்த்திங்கன்னா ரெண்டாயிரத்தி எழுபது சதுரடிங்க. பில்டிங் வந்து பார்த்திங்கன்னா ஆயிரத்தி எட்நூறுங்க. இந்த இப்போ உள்ள காலகட்டத்தில் ஒரு நாலு பெட்ரூம் உள்ள ஒரு வீடு வாங்கணுன்னாலே உங்களுக்கு ஒரு கோடி முப்பது லட்ச ரூபா அந்த ரேஞ்ச் ஆயிருதுங்க. இது வந்து உங்களுக்கு தொண்ணூற்றி எட்டு லட்ச ரூபா சொல்கிறாங்க. நம்ம பேசினோம்னா நெகோஷியல் கண்டிப்பாக குறையும். மூணு பெட்ரூம் உள்ள ஒரு வீடு ஒரு தொண்ணூற்றி ரெண்டு தொண்ணூற்றி எட்டு அந்தங்கிறம்போது இது வந்து ஒரு தரமான ஒரு விலை தாங்க. கண்டிப்பாக நம்ம நேரில் உட்காந்து பேசினோம்னா கண்டிப்பாக விலை குறையிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. நேரில் வாங்க, அருமையான ஒரு வீடு, மிஸ் பண்ணிட வேணாம். மூணு பெட்ரூம் ஹால் கிச்சனு. இங்கேருந்து ஹலிமா பள்ளிவாசலும் பக்கங்க, இங்கேருந்து சர்ச்சும் பக்கங்க. இங்கேருந்து சர்ச்சு வந்து நாலு ரோடு சர்ச்சு வந்துடும். அதனால் இங்கே சர்ச்சுக்கு போகணுன்னாலும் பக்கம், பள்ளிவாசலும் பக்கம். இங்கேருந்து கோயிலுக்கு போகிற அசஸ் ரொம்ப பக்கங்க.
இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்க மாடி ஏரியா, மாடி செம மாசான பெரிய மாடிங்க. ஃப்யூச்சரில் உங்களுக்கு ஒரு பிளான் இருந்தால் கூட நாலு பெட்ரூம் போட்டு ஒரு மாடியில் கூட எக்ஸ்டெண்ட் பண்ணிக்கலாம். இல்லை ஃப்யூச்சரில் நீங்கள் ரெண்டல் விடணும்னு நினச்சா கூட இந்த பக்கம் ஒரு ரெண்டு பெட்ரூமும் அந்த பக்கம் ஒரு ரெண்டு பெட்ரூம், மொத்தம் நாலு பெட்ரூம் போட்டு ரெண்டாக கன்வெர்ட் பண்ணிக்கலாங்க. இப்போ உள்ள காலகட்டத்தில் ரெண்டு பெட்ரூம் உள்ள ஒரு வீடுக்கு ஃபஸ்ட்டு ஃப்ளோரு பத்தாயிரரூபா வாடகை போதுங்க. இருபதாயிரரூபா வாடகை வர அளவுக்கு மாடியில் ஸ்பேஸ் இருக்குங்க. கும்பகோணத்தில் ரொம்ப மெயினான ஏரியா கோசிமணி நகர். அந்த கோசிமணி நகரில் உள்ள வீடு தான் நீங்கள் ஃபுல் அண்ட் ஃபுல் டீட்டெயிலாக பார்த்தீங்க. நம்மள்ட்ட நிறைய வீடு விற்பனைக்கு அவைலபிளாக இருக்குது. அதுமாரி லேண்டு நிறையா விற்பனைக்கு அவைலபிளாக இருக்குது. வாடகை வீடு இருக்குங்க, போக்கிங் வீடு இருக்குங்க. நம்ம சேனலை தொடர்ந்து பார்த்துட்டே வாங்க. உங்களுக்கு இந்த வீடு பிடிச்சிருந்துச்சுன்னா உடனே எங்களை தொடர்பு கொள்ளுங்கள். இல்லை உங்கள் இந்த வீடை வந்து பார்க்கணுன்னாலும் எங்களை உடனே தொடர்பு கொள்ளுங்கள். நன்றி, வணக்கம்.
மறக்காம சக்சஸ் கார்த்திக் சேனலை வந்து லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க. இது வருஷம் இது எல்லாருமே சொல்றது, இவர் ஸ்டைல்ல சொல்லுவாரு. பாடுங்கண்ணா.
லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
பாட சொன்னா இவ்வளவுதான் உங்களுக்கு ஒரு ப்ரோமோ ப்ரோமோ கொடுத்துருந்தா பேசுறேன்.
மறக்காம டிங் டாங் டிங் பெல் பட்டன் அமுக்குங்க.
அனைவருக்கும் வணக்கம். அஹ் நான் தான் உங்கள் கலக்க போகிறது யார் வினோத். இப்போ நான் வந்து குவைத் வந்திருந்தேன். இங்கே வந்து ஒரு யூடியூப் சேனல் நேம் என்ன அப்படின்னா சக்ஸஸ் கார்த்திக் அப்படின்னு ஒரு யூடியூப் சேனல். அதில் போகிற வீடியோஸ் எல்லாமே வந்து சூப்பராக இருக்குது, நான் பார்த்தேன். ஸோ உங்கள் எல்லாருக்குமே அதில் போகிற வீடியோஸ் பிடிச்சிருந்தது அப்படின்னா அந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். Thank you.
Friends எல்லாரும் ஆ சொல்லுங்க.
வணக்கம். ஓ, என்னத்த சொல்றது, நீ தான் சொல்லிட்டே. எல்லாருக்கும் ஹாய் ஃப்ரெண்ட் சொல்லிட்டேன். நான் வணக்கம் குவைத் தமிழ் மக்களே அப்படின்னு சொல்லிடுறேன். அப்புறம்
சக்சஸ் கார்த்திக்குடைய யூடியூப் சேனல்ல நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, தொடர்ந்து பாருங்க. நம்மளுடைய குவைத்தில் நடக்கிற நிறைய நிகழ்ச்சிகள் அதுல வருது. தொடர்ந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மகிழ்ச்சியா இருக்கும், என்னன்னு தெரிஞ்சுக்க முடியும். ஓகேவா?
ஓகே,
நான் சொல்றதோடு நிறுத்தாம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. ஓகே?
நான் இங்கிலீஷில் ஏதாவது சொல்லி ட்ரை பண்ணுறேன்.
ஆ
You have to support this program and and channel, அது this very like. Ah ah.
ah Ah.